என் முக்குலத்து அனைத்து இரத்த உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம். நம்மளும் வந்து எதையும் பேசக்கூடாது, சரி எதையும் பேச வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு ஆளும் சர்க்கார், காவல்துறை யாருமே முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு ஆதரவாக இல்லை. எல்லாருமே எதிராக இருக்காங்க. எதனால் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சமூக விரோதி ஒரு சாதி கலவரத்தை தூண்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து ஒருத்தன் வந்து பேசுகிறான். 21 நாள் ஆச்சு, இன்றைக்கி வரைக்கும் இந்த காவல்துறை வந்து ஏன் அவனை கைது பண்ணலை அப்படின்றது ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. இதே முக்குலத்தோர் சமுதாயத்து இளைஞர்களோ இல்லை வேறு தலைவர்களோ இது போல் இன்னொரு சமுதாயத்தை பற்றி தவறுதலாக பேசியிருந்தால் இந்நேரமெல்லாம் கைது பண்ணியிருப்பாங்க. ஏன் அவனை இன்னும் கைது பண்ணலேன்னு தெரியல. நேற்று திருநெல்வேலியில் நீதிமன்றத்துக்கு முன்னாடி ரொம்ப கொடூரமாக ஒருத்தன் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் வந்து வெட்டி கொல்லப்படுறாரு. காவல்துறை அனைத்து பேருமே வேடிக்கையும் பார்க்குறாங்க. எல்லாரும் அவங்க பொழைச்சிக்கிட்டா போதும் அப்படின்னு தப்பிச்சு ஓடிடுறாங்க. நீதி அரசர்களுக்கு இந்த தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நீதி அரசர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா ஒரு சாதாரண பாமர மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்குன்றது தெரியலை. இந்த தமிழக கவர்மெண்ட் வந்து அங்கே உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா வந்து அம்பேத்கரை பற்றி பேசிட்டார் அப்படின்னு உடனே தமிழகம் முழுக்க போராட்டம் நடத்துகிறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ரயிலே வராத தண்டவாளத்தில் போய் ரயில் மறியல் பண்ணுறாங்க. இவ்வளவும் பண்ணுற கவர்மெண்ட்டு இந்த முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுனதுக்கு ஏன் இன்னைக்கு வரைக்கும் எந்த பதிலுமே பேசாமல் இருக்காங்கன்னு தெரியல. யாருமே கருத்தே தெரிவிக்கலை. ஏன்பா அப்படி பேசுன, எதுக்காக அப்படி பேசுனேன்னு யாரும் கேட்கல. ஆனால் எலெக்ஷன் டயத்தில் இந்த முத்துராமலிங்க தேவர் தேவைப்படுவார். நான் வந்து கவர்மெண்ட்டை பற்றி தவறுதலாக பேசலை. ஆனால் இந்த கவர்மெண்ட்டில் அந்த திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி ரெண்டு கட்சியிலையுமே இருக்கிற எம்எல்ஏவையும் அமைச்சர்களையும் கேட்குறேன். உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள் மனசாட்சி இருக்கா என்னன்னு தெரியல. நம்ம கும்பிட்ற கடவுள் முத்துராமலிங்க தேவரை பற்றி ஒரு பரதேசி நாயி ரோட்டில் நின்று தவறுதலாக பேசிட்டு போகுது. நீங்கள்லாம் யாருமே எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்கலை. எதனால் இப்படி இருக்கீங்கன்றது தெரியலை. ஆனால் உங்களுக்கு எலெக்ஷன் டயத்தில் இந்த முக்குலத்தோர் சமுதாயம் வேணும், இந்த சாதி வேணும், இந்த முத்துராமலிங்க தேவர் வேணும், அவர் பேரை சொல்லி நீங்கள் சீட்டு வாங்கணும், ஜெயிக்கணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் அவரை பற்றி ஒரு நாய், தெரு நாயெல்லாம் பேசும், அதை பற்றி நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்க. உண்மையிலே பெரிய மன உளைச்சலாக இருக்குது. காவல்துறை மீது உள்ள நம்பிக்கை முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு துளி கூட கிடையாது. காவல்துறை மீது நம்பிக்கையே இல்லை. இதுக்கு முன்னாலாம் பேசியிருந்தோம், நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். ஏன்னா 21 நாளாக ஒருத்தனை வந்து கைது பண்ண முடியலை அப்படின்றப்ப உங்கள் மேலே நம்பிக்கையே இல்லை, காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை. நான் அந்த பேசுகிற வீடியோவுக்கு என் மேலே வழக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இப்போவே என் முக்குளத்து இளைஞர்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பேசிக்கிட்டே இருக்கோம். என்னடா ஒரு எம்எல்ஏ பேச மாட்றாங்க, ஒரு அமைச்சர் பேச மாட்றாங்க, ஒரு சாதாரண ஒரு ஆள் பேசுகிறானே அப்படின்றத உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக என்னை கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கைது பண்ணினால் அதை நீதிமன்றம் வாயிலாக அதை எதிர்கொள்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். உண்மையை முக்குளத்து உறவுகளே நல்லா விழிச்சு எல்லாருமே சுதாரிச்சுக்குங்க. நம்மளை வந்து பழைய பழைய நிலைமைக்கு தள்ளுறதுக்கு இந்த ஆளும் சர்க்காரு நம்மளை தள்ளிக்கிட்டு இருக்கு. நம்மளை வந்து பழைய முக்குளத்தோரா நம்மளை மாற சொல்கிறாங்க. அதுக்கு எந்த சூழ்நிலையும் இடம் கொடுத்துறாதீங்க. இளைஞர்கள் இன்றைக்கி நல்லா படிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, அவங்கவுங்க குடும்பங்களை பாருங்கள். நம்மளுக்கு குடும்பம் முக்கியம், நம்மளுக்கு நம்ம சொந்த பந்தங்கள் முக்கியம். கண்டிப்பாக 26இல் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து ஒரு சரியான முடிவை சொல்லுவாங்க. ஆட்சி மாற்றம் வந்தே தீரும், உறுதியாக வந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, உறுதியாக வரும். பாருங்கள். நன்றி என் ரத்த உறவுகளே, எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க. ஆளும் சர்க்காரு நம்மளுக்கு எதிராக இருக்குது, காவல்துறையும் நம்மளுக்கு எதிராக இருக்காங்க. அதனால் எல்லாருமே ரொம்ப கவனமாக பயணிங்க. என்னை கைது பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. கைது பண்ணால் அதை நம்ம நீதிமன்றம் வழியாக என்ன பண்ணணுமோ அதை சட்ட ரீதியாக நம்ம எதிர்கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.